TASMACல் ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. கருத்துக்குரிய மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி சிக்கலில் தமிழக அரசு. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். TASMACல இருக்கிறதுலே வஸ்து சரக்கு நூற்றி நாற்பது ரூபாய் சொல்லுவாங்க. அது போனால் கூட அஞ்சு ரூபா, ரேட்டுக்கு ஏற்றபடி பத்து இருபதுனா ரேட்டு ஏறும். இது ஒரு புறம் இருக்க, பல விஷயங்கள் ஊழல்கள், அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபான்னு. ஃபஸ்ட்டு அமலாக்கத்துறை வ விசாரணை பண்ணக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் ஒரு நீதிபதி தீர்வு தெரிவித்தார். அதுக்கடுத்து வேறு மாதிரி பெஞ்சு இவங்களுக்கு அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக இருந்தது. உச்சநீதிமன்றம் போச்சு. எடுத்தோடனே TASMAC என்ன இருந்தாலும் மாநில அரசின் துறை, அதில் TASMAC எப்படி நீங்கள் சேர்க்கலாம், நீங்கள் வரம்பு மீறி இருக்கீங்கன்னா அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்து இடைக்கால தடை விதித்தது தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு. ஆனால் முக்கிய முக்கியமான விஷயம், இன்னும் அமலாக்கத்துறை வாதங்கள் ஆரம்பிக்கல. அவங்களுடைய அடிப்படை எஃப்ஐஆர் எல்லாத்தையும் வச்சு தான் அவங்க பண்ணணும். அந்த எஃப்ஐஆரும் க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. ஒரு ஹைகோர்ட் வழக்கில் நீதிபதி சொல்லியிருக்காரு, அந்த எஃப்ஐஆர் எதுவும் நீங்கள் கை வைக்கலன்னு உறுதி கொடுத்தீங்கன்னா நான் அதை பற்றி முடிவு எடுக்கிறேன்னு இருக்காங்க. பட் சிபிஐக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சொன்னாலும் காலை சுற்றின பாம்பு மாதிரி தான் TASMAC தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு. இது அதனால தான் பல வருஷம் சென்னை டெல்லி போகாத முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனார். கேட்டால் உரிமை குரல்களை உரிமை குரல் எழுப்பி வந்தேன்னாரு. திராவிட மாட்சி அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் எதிர்கட்சிங்க கடுமையாக கிண்டல் அடிக்கிறாங்க, சரண்டர் ஆகிறதுக்கு போகிறாரு தான் பையனை காப்பாற்றுறதுக்குன்னு. பல விஷயங்கள்லாம் வேறு மாதிரி ஹேசியங்கள் இதெல்லாம் ஓடும்போது நான் அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போகல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அமலாக்கத்துறைக்கு சாதகம் தான். ஏன்னா அவங்க கருத்து சொல்லணும் இல்லையா? அவங்க அவங்களுடைய டிமாண்டை கேட்கும்போது தான் அவங்க உச்ச நீதிமன்றம் முடிவெடுக்க முடியும். அமலாக்கத்துறைக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். என்ன பண்ணாலும் திமுகவினர் அப்போ அமலாக்கத்துறைக்கு எதிராக தீர்ப்பு வந்தோடனே குதிச்சா மாதிரிலாம் குதிக்க முடியாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா லஞ்சம் வாங்குறதை பற்றி அமலாக்கத்துறைக்கு கவலை இல்லை. அதை பற்றி கவனிக்கிறது தான் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி இருக்குது. அமலாக்கத்துறைக்கு அந்த விஷயத்தில் இருக்க கருப்பு பணத்தை பற்றி தான் கவலை. They are not enforcement on corruption, but only about money laundering. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.